ஒரு ஆறு, வைகை ஆறு. எத்தனை பாடல்கள், எத்தனை வரலாறுகள். வைகை ஆறு. வைகை ஆறுனா அந்த வைகையை திருப்பி போட்டா கை வை. கை வைனா என்ன? அந்த வைகை ஆத்துல கையை வச்சா அப்படியே தண்ணி அப்படியே இருக்கும், சுவையா இருக்கும், ருசியா இருக்கும். ஒரு காலத்துல கை வை. இன்னைக்கு நீ கை வச்ச பாரு, படை, சிரங்கு, சொறி எல்லாம் வந்துரும். நம்ம கள்ளழகர் அதுல இறங்குறாரு, அதுல தான் இறங்குறாரு. கள்ளழகர் கூட 5 லட்சம் பேர் நீங்க இறங்குறீங்க. இந்த வைகை ஆறு இன்னைக்கு இருக்கிற ஆறு என்ன இருக்கு? வெறும் சாக்கடை, சாக்கடை. சாக்கடைன்னா என்ன சாக்கடை? நீங்க குளிக்கிற தண்ணி சாக்கடை கிடையாது, அதை விட மோசம். அது வெளியில என்னால சொல்ல முடியல. அங்க இருக்கிற மேகமலை, வெள்ளிமலை, அங்க தொடங்குற வைகை, பெரியார் அணையிலிருந்து தேனி மாவட்டத்தில் இந்த மீதி தண்ணி வருது. இங்க கிட்டத்தட்ட 6 அணைகள் இருக்கு வைகைக்கு மேல. நம்முடைய கர்ம வீரர் காமராசர் அவர்கள் கட்டிய அணைகள் எல்லாம். அப்படிப்பட்ட ஒரு வைகை ஆறு நம் இயற்கை கொடுத்த வரம். அது வரம், இயற்கை கொடுத்த அந்த வரம் வைகை. அந்த வைகையை காப்பாற்ற துப்பில்லாத ஒரு ஆட்சியா உங்களுக்கெல்லாம்? எதுக்கியா உங்களுக்கு ஆட்சி? எதுக்கியா உங்களுக்கு எல்லாம் நிர்வாகம்? எதுக்கு உங்களுக்கு எல்லாம் முதலமைச்சர் பதவி? இயற்கை கொடுத்த வரம் வைகையை காப்பாற்ற துப்பு இல்லாம உனக்கு ஆள தகுதி கிடையாதுயா. இந்த ஆறு நம் தாய்களுக்கு சமம். இதை பாதுகாக்க முடியல, அவ்வளோ சாக்கடை. அந்த இன்னைக்கு இந்த வைகை ஆத்துல நீ நடந்தா போதும், காலெல்லாம் கிருமிகள், வைரஸ், பாக்டீரியா, ஃபங்கஸ், திடக்கழிவு, ரசாயன கழிவு, எல்லா கழிவுகளும் அந்த ஆத்துல தான் வருது. ஏன் இது நிறுத்த முடியாதா? நிறுத்த முடியாதா? என்கிட்ட குடியா ஆட்சி, 6 மாதத்துல என்னால நிறுத்த முடியும். 6 மாதத்துல என்னால நிறுத்த முடியும். இது என்னால சாதாரணமா செய்ய முடியும். இதற்கு மனசு வேணும், தைரியம் வேணும். இப்ப இருக்கிற முதலமைச்சருக்கு மனசும் கிடையாது, தைரியமும் கிடையாது, எதுவுமே தெரியாது, எதுவுமே தெரியாது. இதே அன்புமணி ராமதாஸ் 2018 செப்டம்பர் 1, செப்டம்பர் 2, 2 நாள் வைகை ஆற்றை பாதுகாப்போம் என்று நடைபயணத்தை நான் மேற்கொண்டேன். 2 நாள் நடந்து போனேன். எங்க? மேகமலை அடிவாரத்திலிருந்து நம்ம RS மங்கலம் ஏரி ராமநாதபுரத்துல அங்க வைகை கலக்குது. அங்க RS மங்கலம் வரைக்கும் 2 நாள் நான் போனேன். ஊர் ஊரா போய் துண்டு பிரசுரம் கொடுத்து விழிப்புணர்வு என்ன சொன்னேன்? எப்படியாவது நம்ம ஆத்த காப்பாற்றணும், வைகை ஆத்த காப்பாற்றணும், எப்படியாவது காப்பாற்றணும். புத்தகம்லாம் நான் போட்டேன். நான் 2018 7 வருஷம் ஆயிடுச்சு. அன்னைக்கே நான் சொன்னேன், சாக்கடையா போகுது, சாக்கடையா போகுது, நாசமா போயிட்டு இருக்கு. ஆனா இன்னைக்கு 7 ஆண்டுகளுக்கு பிறகு இன்னைக்கு அதை விட மோசமாக இருக்கிறது. 7 ஆண்டுகளுக்கு பிறகு அதை விட மோசமாக நம்முடைய வைகையா, நம்ம வைகையா அது எவ்வளோ மோசமா, எவ்வளோ மோசம்.